ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டை எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். சில பேருக்கு வந்து கட் பண்ண தெரியாது, நார் நாராக வரும். உங்களுக்கு ஈஸியாக வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன், எப்படி கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து எப்படி கட் பண்ணக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லி காமிக்கிறேன். வாழைத்தண்டை ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணிக்கிறேன். அது கூட இந்த ஃபே இந்த வெளியில் இருக்க அந்த இதெல்லாம் வந்து லேசாக இது பண்ணிக்கிறேன். இந்த வாழைத்தண்டை பாருங்க, இப்படி கட் பண்ணிவிட்டு இப்படி இப்படி ஸ்கொயர் ஷேப்பில் இப்படி இப்படி கட்டணும். கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நார் வந்து கண்டிப்பாக வரும். இந்த பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக அந்த அந்த இதில் வந்து நார் வந்து வரும். நம்மளுக்கு எடுக்கும் போதும் சமைக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். பாதி பேர் இதனாலேயே வந்து வாழைத்தண்டே வந்து சமைக்க மாட்டாங்க. ஆனால் உடம்புக்கு வந்து வாழைத்தண்டு வந்து ரொம்ப நல்லது, நார்ச்சத்து உள்ளது, கல்லடைப்புக்கு மற்ற எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ரொம்ப நல்லது. எப்படி இந்த பாருங்கள், இப்படி நூல் நூலாக இப்படி வரும். ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டமாகும். ஸோ இந்த இந்த முறையை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து எப்படி கட் பண்ணணும்னு சொல்லி காமிக்கிறேன். இப்படி மேலே உள்ளதெல்லாம் சீவிக்கிட்டு நெக்ஸ்ட்டு ஒன்று வந்து இதை வந்து என்ன பண்ணணும்னா கத்தியில் அப்படி இது பண்ணிவிட்டு லேஸ் லேஸாக ஸ்லேட் ஸ்லேடாக இந்த இப்படி ஸ்லேட் ஸ்லேடாக லேஸ் லேஸாக இப்படி ஸ்லேட் ஸ்லேடாக நம்ம எடுக்கணும். எடுத்துகிட்டு இந்த கத்தியில் பார்த்திங்கன்னா இந்த கத்தியில் பார்த்திங்கன்னா இந்த இதில் இப்படி ஒட்டி இருக்கும் பாருங்கள், இதிலே ஒட்டிடும். இதை அப்படி நம்ம எடுத்து விட்டு இப்படி இது பண்ணாவே போதும். இந்த பாருங்கள், நாரே வராது இதில். இந்த டைம் இப்படி கட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், டைமும் வந்து சேவ் ஆகும், ரொம்ப நேரமும் இழுக்காது நம்மளுக்கு. ஸோ சீக்கிரமாகவும் நம்ம வந்து குக் பண்ணலாம். இந்த பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ லேஸ் லேஸாக அப்படி ஸ்லேஸ் பண்ணிக்கிட்டேன். இப்படி பண்ணிவிட்டு இந்த ஸ்லேடெல்லாம் ஒன்றா அப்படி சேர்த்து வச்சுட்டு இந்த இப்படி கட் பண்ணாவே போதும், ஒரு நூல் கூட வராது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் உங்களுக்கு இருக்கும், டைமிங்கும் சேவ் ஆகும். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நார் கூட வராது இப்படி நறுக்கணும்னா. Okay, thank thank you friends. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.